உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்மசம் வர்த்தினி. நான் சிஎஸ்ஐ ஜெசி மோசஸ் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். தெய்வ புலவர் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்கள் உள்ளன. நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. பண்புடைமை என்னும் அதிகாரத்திலிருந்து ஐந்து பாடல்களை பாடி காட்டுகிறேன். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இப்பொழுது இதனை பாடலாக பாடி காட்டுகிறேன். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நாம் எல்லோரிடமும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. அன்புடையார் ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இப்பொழுது இதனை பாடலாக பாடி காட்டுகிறேன். அன்புடையார் ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடையார் ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நாம் ஒருவரை விளையாட்டாக கேலி செய்வதும் துன்பத்தை தரும். பிறரை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். பண்புடையார் பட்டுண்டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டுலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். இவ்வுலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று நிற்கிறது. இல்லையெனில் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும்.
அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். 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 அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவர். நன்றி.